அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஓலவல் பரீட்சை செய்தவர்களா நீங்கள்? அப்படியானால் இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஓலவல் பரீட்சை முடிந்தவுடன் உங்களுக்கு ஒரு லீஃப்லெட் தரப்பட்டதா? ஒரு கையேடு வழங்கப்பட்டதா? இந்த கோர்ஸை செலக்ட் பண்ணுங்கள், இந்த பாடத்தை படியுங்கள், நீங்கள் இப்படி ஆகலாம் என்று அந்த கையேட்டின் மூலம் உங்களது வாழ்வை நீங்கள் தீர்மானிக்க போகின்றீர்களா? உங்கள் நண்பன் என்ன பாடம் படிக்கின்றான், அதனை பார்த்து எனது வாழ்வையும் நான் முடிவு செய்யலாம் என்று நீங்கள் நினைத்துள்ளீர்களா? அப்படியானால் நீங்கள் செய்வது தவறு. நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்பதை நான் உங்களுக்கு வழிகாட்டுகின்றேன். பல வருடம் அனுபவம் வாய்ந்த பல்வேறு மாணவர்களுக்கு வழிகாட்டிய சிலோன் தௌஹீத் ஜமாத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஓலவல் எழுதிய மாணவர்களுக்கு எதிர்வரும் இருபத்தி ஆறாம் இருபத்தி ஏழாம் சனி மற்றும் ஞாயிறு தினங்களில் இரண்டு நாள் வதிவிட பயிற்சியில் முழுமையான வழிகாட்ட நாங்கள் உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். இதனை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கேள்விக்குறியோடு ஆரம்பிக்கின்ற உங்களது வாழ்வை கமா போட்டு தொடர்ச்சியாக கொண்டு செல்ல நாங்கள் வழிகாட்டுகின்றோம். நீங்கள் ஏன் சிலோன் தௌஹீத் ஜமாத் வழங்கும் இந்த மாணவர் பயிற்சி முகாமுக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். இது நூறு வீதம் இஸ்லாமிய மயமான சூழலில் நடைபெறுகின்றது. இது நூறு வீதம் ஆண் பெண் கலப்பற்ற விதத்தில் சரியான முறையில் இஸ்லாமிய ஷரியா அடிப்படையில் வகுக்கப்பட்டு வகுப்புகள் நடாத்தப்படுகின்றது. இது நூறு வீதம் இலவசமாக மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் பிரசித்தி பெற்ற துறைசார் நிபுணர்கள் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக கலந்து கொள்ள காத்திருக்கின்றார்கள். சமூக ரீதியான சிந்தனை கொண்ட ஒரு மாணவர் சமுதாயத்தை உருவாக்குவது எங்கள் நோக்கம். அதில் கலந்து கொண்டு வெற்றி பெற வேண்டியது உங்கள் திண்ணமாக இருக்க வேண்டும். பல வருடங்களாக நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடாத்துகின்றோம். இந்த நிகழ்வில் பலன் பெற்ற மாணவர்கள் தற்பொழுது பல்வேறு துறைகளில் இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அவர்கள் சென்ற அந்த வழிக்கு உங்களையும் செல்வதற்கு வழிகாட்ட சிலோன் தௌஹீத் ஜமாத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான க.பொ.த சாதாரண தர பரீட்சை, அதாவது ஓலவல் எழுதிய மாணவர்களுக்கான வழிகாட்டு நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் இருபத்தி ஆறாம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் நீங்களும் கலந்து கொண்டு வெற்றி பெற்று வாழ்வில் பயனடைய எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள். ஐம்பது பேருக்கு மாத்திரமே இந்த வாய்ப்பு காணப்படுகின்றது. ஆக உங்களது பதிவில் முதல் வரக்கூடிய மாணவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்ள தயாராக இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நீங்கள் செய்ய வேண்டியது, திரையில் காணப்படும் வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களது பெயர் மற்றும் ஊரை மாத்திரம் டைப் பண்ணி ஒரு மெசேஜ் போட்டால் போதும். உங்களை இணைத்துக் கொள்வதற்கான சகல வழிகாட்டிகளையும் நாங்கள் உங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கின்றோம். நீங்களும் இணைந்து ஈருலக வாழ்விலும் வெற்றி பெற எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய இரண்டு நாட்களையும் இப்போதே ஒதுக்கி வைத்துக் கொள்ளுங்கள்.